வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் பேரூர் கழக துணை செயலாளர் அபுதாகிர் இல்லத்தில் மணமக்களை வாழ்த்தினார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை பேரூர் கழக துணை செயலாளர் அபுதாகிர் இல்ல திருமண விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்நிலையில் வரும் பதினோராம் தேதி தமிழக முதல்வரால் திறக்கப்பட உள்ள ஆழியாறு திட்டத்தை உருவாக்க காரணமான தலைவர்களுக்கு நினைவு மண்டபம் மற்றும் சிலைகள் அமைக்கும் பணி நிறைவு பெற்றதை ஆய்வு செய்த பின்பு ஆனைமலை வந்த முன்னாள் அமைச்சர் மணமக்களை நேரடியாக சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், ஆனைமலை பேரூர் கழக திமுக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார், ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் we are Nishanth, வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா எஸ் எஸ் யுவராஜ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.